பேருக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு உங்க பெயர் பிரஸ்தாபத்துக்காக இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டு, ஆனா இன்னமும் தமிழ்நாடு தலை குனியுது. நீங்க வந்ததுல இருந்தா தமிழ்நாடு தலை குனியுது உண்மையாவே. எங்கேயோ ஒரு பாட்டி வந்து உங்க போட்டோல வந்து ஏதோ எடுத்து அடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்க தனி படம் வச்சு தேடுற நீங்க இந்த கஞ்சாவை தேடுறது உங்களுக்கு அதுக்கு திராணி இல்லையா? மரியாதையா கேட்கறேன், திராணி இல்லையா உங்களுக்கு அதுக்கெல்லாம்? அந்த இளைஞர் என்ன பண்றாங்க, ரொம்ப பயங்கரமா தாக்குறாங்க, வெட்டுறாங்க. அது வெட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்ல என்ன பண்றாங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஸ்வாகா போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி டன்னு இந்த இதெல்லாம் வீடியோ எப்படி நான் தப்பு பண்றவன் இந்த நம்ம அந்த அரெஸ்ட் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கழுத்துல கருப்பு கலர் அந்த துணி போட்டு மூடிட்டு தான் போவாங்க. எதுக்குன்னா அது ஒரு அசிங்கம் அப்படின்ட்டு. இவனுங்க என்ன பண்றாங்க, வெட்டிட்டு என்ன காமி என்ன காமி அப்படின்ட்டு அவங்கள காமிச்சு அவங்க என்ன பண்றாங்க, கெத்தா போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா இந்த மக்களுக்கு இந்த தப்பு பண்றவங்களுக்கு உங்க மேல சுத்தமா பயம் இல்ல. சுராஜ் அப்படிங்கிற ஒரு இளைஞர், மகாராஷ்டிராவை சார்ந்த இளைஞரை
அம்மா நான் ரத்தம் ஊத்துனேன் வேற வீட்டு.
திருத்தணியில என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு 3-4 இளைஞர்கள் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. கையில பெரிய பெரிய கத்திகளை வச்சுக்கொண்டு அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா ரொம்ப பயங்கரமா வெட்டியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து பாக்குறேன், பார்க்கவே முடியல. அந்த வீடியோ பயங்கரமா அந்த ரத்தம், முகம் ஃபுல்லா ரத்தம் செவந்து போயிருக்கு. இந்த மாதிரி பயங்கரமா தாக்கியிருக்காங்க. இவங்க தாக்குன எல்லாருமே கஞ்சா போதையில இருந்திருக்காங்க, சரிங்களா? கஞ்சா போதையில இருந்திருக்காங்க. இந்த கஞ்சா முதல்ல எப்படி கிடைக்குது? இந்த இளைஞர்களுக்கு கஞ்சா எப்படி கிடைக்குது? இவங்களுக்கு இந்த கஞ்சா கிடைக்கிற வரைக்கும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? சரிங்களா? நீங்க பேருக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு உங்க பெயர் பிரஸ்தாபத்துக்காக இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டு, ஆனா இன்னமும் தமிழ்நாடு தலை குனியுது. நீங்க வந்ததுல இருந்தா தமிழ்நாடு தலை குனியுது உண்மையாவே. இத்தனை வருஷம் வந்து அதிமுக ஆட்சியில இருந்தப்ப தலை குனியல, நீங்க வந்த அப்புறம் தான் இந்த ஆட்சி இந்த தமிழ்நாடு தலை குனிஞ்சிட்டு இருக்கு, சரிங்களா? கஞ்சா எப்படி உங்களுக்கு கிடைக்குது? இதை உங்க கண்ணு, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? எங்கேயோ ஒரு பாட்டி வந்து உங்க போட்டோல வந்து ஏதோ எடுத்து அடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்க தனி படம் வச்சு தேடுற நீங்க இந்த கஞ்சாவை தேடுறது உங்களுக்கு அதுக்கு திராணி இல்லையா? மரியாதையா கேட்கறேன், திராணி இல்லையா உங்களுக்கு அதுக்கெல்லாம்? அந்த இளைஞர் என்ன பண்றாங்க, ரொம்ப பயங்கரமா தாக்குறாங்க, வெட்டுறாங்க. அது வெட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்ல என்ன பண்றாங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஸ்வாகா போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி டன்னு இந்த இதெல்லாம் வீடியோ எப்படி நான் தப்பு பண்றவன் இந்த நம்ம அந்த அரெஸ்ட் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கழுத்துல கருப்பு கலர் அந்த துணி போட்டு மூடிட்டு தான் போவாங்க. எதுக்குன்னா அது ஒரு அசிங்கம் அப்படின்ட்டு. இவனுங்க என்ன பண்றாங்க, வெட்டிட்டு என்ன காமி என்ன காமி அப்படின்ட்டு அவங்கள காமிச்சு அவங்க என்ன பண்றாங்க, கெத்தா போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா இந்த மக்களுக்கு இந்த தப்பு பண்றவங்களுக்கு உங்க மேல சுத்தமா பயம் இல்லை. ஏன்னா தடுக்கிறது தட்டி கேட்கறது ஒரு உண்மையான நேர்மையான ஆளா இருந்தா பரவாயில்ல, நம்மளால தானே அவன், நம்மளால தானே, அந்த தைரியம் மட்டும் தான் உங்களுக்கு, சரிங்களா? தப்பு பண்றவங்க மேல ஏன் தைரியம் இல்லைன்னா தட்டி கேட்கிற இடத்துல நீங்க இல்ல, சரிங்களா? ஏன்னா நீங்க அவங்களை கேட்டா நாளைக்கு உங்களை ஒருத்தர் கேட்பாங்க, சரிங்களா? அந்த பயத்தில் நீங்க இருக்கீங்க. தயவு செய்து நீங்க எங்களுக்கு பண்ண கொடுத்த நல்ல ஆட்சிலாம் போதும், நீங்க கிளம்புங்க.